தேர்தல் போட்டிகிட்டு இருக்கேன். உள்ளாட்சி, அதுபோக இடைத்தேர்தல், மூணு இடைத்தேர்தல், உள்ளாட்சியில் ரெண்டு கட்டம், அதுபோக இது சட்டமன்றம், பர நாடாளுமன்றம் நின்றுங்க. ஏழு விழுக்காடு. இப்போ இருக்கிறதுலே தனித்துவ இண்டிவிஜுவல் பார்ட்டின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா திமுக, அதிமுகவுக்கு அப்புறம் நான் தான். இது கன்சிடரே பண்ணாமல் முதல்ல மனு கொடுத்தாருன்றாங்க. முதல்ல மனு கொடுத்ததை நான் ஏற்கிறேன். அந்த நேரம் நான் கொஞ்சம் பின்னாடி போய் கொடுத்தேன். காரணம் எனக்கு இருக்குதுன்ட்டு அவங்க கொடுத்த கால அளவுக்குள்ளே தான் நான் கொண்டு கொடுத்தேன். அப்போ நான் வெள்ள சேதத்துக்கு தூத்துக்குடி இங்கே வேலை செஞ்சிருந்தனால கொண்டு கொடுத்தோம். ஆனாலும் அவங்க என்ன பண்ணிடுறாங்க, நான் கொடுத்து இருக்கும்போது இதை வெளி வந்திருக்கு. வெளிவர்றது எப்படி எனக்கு தெரியுதுன்னா, அண்ணன் கமலஹாசனுடைய டார்ச் அவருக்கு ஒதுக்கி இருக்குன்னா அவர் வெளியிடும்போது இந்த இதுவும் வந்துருக்கு. அப்புறம் பார்த்தா இவங்க போய் கேட்டால் அதுக்கு உரிய பதில் சொல்லவே இல்லை. அவர் இப்போ வந்து நீதிமன்றத்தில் முதல்ல வந்துட்டாருன்றாங்க. முதல்ல வந்தால் அவர் மனுவை வாங்கி வைக்கணும், என் மனுவையும் வாங்கி கொடுக்கணும். இவங்க கொடுத்துருக்கிற கால அளவுக்குள்ளே எத்தனை மனு வந்திருக்குது இந்த சின்னத்தை கேட்டுன்னு பார்த்து அதில் யாருக்கு முன்னுரிமை கொடுக்கணுமோ அவங்களுக்கு தான் ஒதுக்கி இருக்கணும். இதுதான் அறம், இதுதான் சரி. அதில் நான் இதை நிறைய பயன்படுத்தியிருக்கனால நீ ஏழு விழுக்காடு வாக்கு வாங்கியிருக்கேன், இத்தனை போட்டிட்டு இருக்கேன் தமிழ்நாட்டில் அப்படிங்கும்போது எனக்கு இதை ஒதுக்கி இருக்கணும். அப்படி இல்லை நான் வரலை இந்த ஆட்டத்துலன்னா அவர் கொடுக்குறது சரி. வந்து அவர் டிசம்பர் எத்தனாம் தேதி வந்தார்? அவர்
டிசம்பர் பதினேழு.
பதினேழு வந்து அவர் மனு கொடுக்குறாரு. பதினேழே கையில் அந்த சின்னத்தை எடுத்து கொடுத்துட்டாங்க. ஆனால் நான் சின்னம் வாங்கும்போது தேர்தலை அறிவிச்சிட்ட பிறகு எனக்கு பத்து நாள் கழித்து கொடுத்தாங்க. ஆனால் அவருக்கு தேர்தலை அறிவிக்கலை, தேர்தல் வரவே இல்லை. டிசம்பர் பதினேழு வர்றாரு, இன்னும் தேர்தல் டிசம்பர் பதினேழே எப்படி அந்த சின்னத்தை அவர் கையில் கொடுத்தீங்க? இப்போ அதில் தான் அது திட்டமிட்டு செய்யப்பட்டதாக நான் கருதுறேன். வேணும் எனக்கு இந்த சின்னம் இருக்கக்கூடாதுன்ட்டு செஞ்சதாக பார்க்குறேன். அப்போ இல்லைன்னா நம்ம கட்சி ஆரம்பிச்சது விவசாய சின்னம் வரும்னு ஒன்றும் இல்லையே. நான் கொண்டு போனதுனால தான் விவசாயி, இல்லைன்னா அது கண்ணா கிசான்னு ஏதோ இருந்தது. அப்போ நான் விவசாயின்னு பேர் வச்சு கொண்டு போனேன். அதை இதுக்காக தான் சண்டை செய்கிறேன். இப்போ நீதிமன்றத்திலும் போய் கேட்குறது அது இது என்னுடைய மாநிலங்கள் தமிழ்நாடு புதுச்சேரியில் எனக்கு ஒதுக்கணும்.
இவர் தலைமை தேர்தல் அதிகாரி என்ன சொல்றாரு? ரெண்டு பேரும்.
இவர் என்ன சொல்கிறார், நான் பரிந்துரைக்கிறேன், அவ்வளோதான் செய்ய முடியும், பரிந்துரைக்கிறேன். இப்போ எனக்கு இன்னைக்கு நாளைக்கு அந்த நீதிமன்றத்தில் வரும். எப்படி வந்தாலும் மறுபடியும் நான் உச்ச நீதிமன்றம் போவேன், போய் கேட்பேன். அது நான் இப்போ இதுக்கு சண்டை செய்கிறேங்கிறது எல்லாருக்கும் தெரியணும்ல. எனக்கு ஒரு அநீதி இழைக்கப்பட்டிருக்குங்கிறது தெரியணும்ல. என் எந்த சின்னமே இல்லைனாலும் நான் போட்டிடுவேன், அது வேறு. ஆனால் தெரியணும்ல, இது இது எந்த மாதிரி முறை, இது இது எப்படி முறைன்னு பாருங்க. நீங்கள் நான் முத முதல்ல புலி கேட்டேன், நேஷனல் அனிமல் நீங்கள், தேசிய விலங்குன்னு நீங்கள். மயில் கேட்டேன், தேசிய பறவை நீங்கள். இப்போ தேசிய மலரை எதுக்கு நீங்கள் பிஜேபி கொடுத்தீங்கன்னு? இப்போ என் பையன் படிக்கிறான், தேசிய மலர் லோட்டஸ்ன்னு படிப்பான், நேஷனல் ஃப்ளவர் லோட்டஸ்ன்னு. அதையே சிம்பிளாக வந்து அவனுக்கு ஒரு ஈர்ப்பு இருக்குல்ல. நீங்கள் அந்த மாதிரி கொடுத்துருக்கூடாதுல்ல.
தேர்தல் தேர்தல் நடக்கும்போது அந்த நேரத்தில் எல்லாத்தையும் மறைக்கிறீங்க, சின்னங்களை எல்லாம் மறைக்கிறீங்க, கை சின்னத்தை கொடுத்துருக்கீங்க, வாக்கு செலுத்திட்டு ம கையாட்டிட்டு போகிறாரு, கையை என்ன வெட்டி விட்டுருவீங்களா எப்படி? ரைசிங் சன் ஒருத்தருக்கு இருக்குது, உதய சூரியன் ஒருத்தருக்கு இருக்குது, எவ்ரிடே ஃபைன் மார்னிங் அப்படி வந்துக்கிட்டே இருக்குது, காலைல காலைல ரைஸ் ஆகுது. அப்போ அதை எப்படி மறைப்பீங்க? பெரிய சமக்கால கம்பளத்தை போட்டு மறைச்சி விட்டுருவீங்களா, இல்லை மேகத்தை அனுப்பி மறைப்பீங்களா? அப்போ நீங்கள் ஒரு முடிவுக்கு வரணும். பிளேட்டு கத்தி, குண்டூசி, இது ஸ்டாப்லர் பின், இதெல்லாம் ஒரு சின்னம்னு கொண்டு வந்தால்
நான் கேமரா
அது நீங்கள் பென்றவங்கெல்லாம் பெரிய இதாக வச்சுக்கிறீங்க அப்படின்னு எனக்கு புதுசாக வருதா? ஒவ்வொரு தேர்தலுக்கும் ஒவ்வொருத்தருக்கும் புதுசு புதுசாக கொடுத்துரு கேட்டால் அப்புறம் மறுபடியும் மறுபேச்சு பேசுங்களா? அமெரிக்கா மாதிரி எண்ணு முறைக்கு வந்துருங்க, எனக்கு நூற்றி நாற்பது, அவருக்கு நூற்றி நாற்பத்தி ஒன்று, அவருக்கு நூற்றி ஐம்பத்தி ரெண்டு அப்படி வந்தால் பிரச்சனை இல்லை. இல்லை, ஒவ்வொரு தேர்தலுக்கு ஒரு நம்பருங்க, ஒரு எண்ணுங்க. எழுபத்தஞ்சு வருஷம் ஒரு கட்சி ஒரே சின்னம், அறுபத்தஞ்சு வருஷம் ஒரு கட்சி ஒரே சின்னம். நீங்கள் அரசு நலத்திட்டத்துலையும் அதை போட்டுறீங்க, உதயசூரியனை போட்டுறீங்க, ரெட்டலையை போட்டுறீங்க. நாங்கள் எங்கே போய் போடுறது? நீ எட்டு விழுக்காடு தொட்டிருக்கணுங்கிறீங்க, ஏழு தொட்டவன் எட்டை தொடுறதுக்குள்ள குறவழி எடுத்துட்டீங்களே சின்ன தப்புறங்கிட்டு தொடுறது, மறுபடியும் நான் ஒன்னுல இருந்து ஆரம்பிக்கணும். இதுதான் இது ஜனநாயகமா இல்லை, ஜனநாயகமா இல்லை, எல்லாருக்கும் ஒன்றா இல்லை. அப்புறம் எப்படி ஏதாவது பு புதிதாக வர்றவங்கெல்லாம் வரக்கூடாது. நீங்கள்லாம் எதுக்கு உங்களெல்லாம் யார் கட்சி ஆரம்பிக்க சொன்னதுன்னு கேட்டிங்கன்னா நாங்கள் என்ன பண்ணுறது? அப்புறம் ஊழலை ஒழிக்கணுங்கிறீங்க, லஞ்சத்தை ஒழிக்கணுங்கிறீங்க, அது நீங்களே தான் சொல்றீங்க. ஊழல் யார் செய்கிறீங்களோ, யார் லஞ்சம் பெறீங்களோ, நீங்களே தான் ஊழலை ஒழிக்கணுன்றீங்க, நீங்களே தான் லஞ்சத்தை ஒழிக்கணுன்றீங்க. எப்படி ஒழியும்? இதனால தான் இந்த சண்டை. அது கடைசிக்கு என்ன சின்ன வருதோ களைக்கொட்டை மண்வெட்டி எடுத்துக்கிட்டு சண்டைக்கு போக வேண்டியது, அவ்வளோதான். அதில் ஒன்றும் இல்லை. விளக்கமாற வச்சுக்கிட்டே கெஜ்ரிவால் செய்யலையா, நான் செருப்பை கொடுத்தா கூட பிச்சேன், எனக்கு ஒன்றும் இல்லை. அது அதான் இருக்குது அதில். நான் நான்
நீங்க மாற்று சின்னம் ஏதாவது கேட்டிருக்கீங்களா?
டெல்லி ஹைகோர்ட்ல
குறிப்பா
கேட்டு
இல்ல டெல்லி டெல்லி ஹைகோர்ட்லயும் உங்களுக்கு பாசிட்டிவ் கிடைக்கல. சுப்ரீம் கோர்ட் எப்போ போக போறீங்க?
பாசிட்டிவாக கிடைக்கலன்னு ஏன் சொல்கிறீங்க?
இல்ல அவங்க சொல்ல முடிச்சு வச்சிட்டாங்கல்ல அதுக்காக.
டிஸ்போஸ்னு சொல்லியிருக்காங்க.
டிஸ்போஸ் பண்ணிருக்காங்க, இன்னும் ஆர்டர்.
வழக்கு தள்ளுபடி உத்தரவு வரல, அது வந்த பிறகு என்னவா இருந்தாலும் உச்ச நீதிமன்றம் போகணும்.
உறுதியா எந்த சிம்பிள் வந்தாலும் அதை
ஆமாம், நான் போட்டிட்டு ஆகணும்ல, எந்த சின்னமானாலும் போட்டி போடுவேன், எனக்கு ஒன்றும் இல்லை. என் கட்சி பிள்ளைங்களாம் ஓட்டு எப்படி கேட்குறாங்கன்னு நினைக்கிறீங்க? ஒரு வட்டத்தை போட்டு எண்ணெயை போட்டு தான் கேட்குறாங்க. இல்லை, அப்படி கிடையாது. எனக்குன்னு எனக்கு வாக்கு செலுத்தணும் மக்கள் சீமாவுடைய சின்னம் இது, நாம் தமிழருக்கு ஓட்டு போடணும்னு நினைக்கிறேன், நாம் தமிழருக்கு என்ன சின்னம் அதான் கேட்பாங்க. நான் கனெக்ட் ஹார்ட் டு ஹார்ட் என்ன கனெக்ட் ஆகியிருக்கேன்னா, நான் நான் விவசாயத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குறேன். வேளாண்மைங்கிறது அரசு பணிங்கிறேன். ஆடு மாடு வளர்த்தல், பட்டுப்பூச்சி வளர்த்தல், தேனீக்கள் வளர்த்தல், அதில் தான் பொருளாதாரம் இருக்குது, எல்லாம் வாங்குங்கிறேன். பாலின் சந்தை மதிப்பு இவ்வளோ இருக்குன்னு நான் சொல்லும்போது சிரிச்சிங்க, பிரதமர் சொல்லும்போது ரசிச்சிங்க. இப்போ ஆடு மாடு வளர்க்கணுங்கிறாரு, ஆ அருமையாக சொல்கிறாருங்க. நான் சொல்லும்போது எங்கள் ஒரு ஆட்டுக்காரன் நீங்கள், இது உங்களை அது ஒன்றும் சொல்ல முடியாது. அதனால நான் வந்து அந்த அந்த சின்னத்துக்கு நான் அதிக முக்கியத்துவம் கொடுக்க காரணம், நான் ஒரு வேளாண் குடிமகன், வேளாண்மைக்கு முன்னுரிமை கொடுக்கறதுனால அதை ஒட்டி எனக்கு சின்னம் இருக்கிறது நல்லா இருக்குங்கிறதுனால நான் போராடுறேன், அவ்வளோதான்.